புல்வாமா தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்திய விமானப்படையால் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் டூ என்று சொல்லப்படுகின்ற அந்த தாக்குதல் நிகழ்த்தப்பட்டது. இதற்கு பின்னதாக Pakistan இந்திய எல்லையில் பதற்றம் நீடித்துக் கொண்டிருந்தது. இந்நிலையில் இந்திய விமானப்படை விமானியான சென்னையைச் சேர்ந்த அபிநந்தன் என்பவர் சிக்கிய வீடியோ ஒன்று வெளியானது. அதைத் தொடர்ந்து அபிநந்தன் சாதாரணமாக தேநீர் குடித்துக் கொண்டு Pakistan ராணுவ அதிகாரிகளுடன் பேசுகின்ற வீடியோவும் வெளியானது. இந்த வீடியோவை பார்த்ததும் பதற்றத்தின் உச்சத்தில் இருந்த மக்கள் கொஞ்சம் அமைதி பெருமூச்சு விட்டார்கள். இதைத் தொடர்ந்து நேற்று இம்ரான்கான் தனது நாடாளுமன்றத்திலே அபிநந்தனை நல்லெண்ண அடிப்படையில் விடுதலை செய்வதாக, அந்த வகையில இன்றைய தினம் இரண்டு மணியளவில் வாகா எல்லை வாயிலாக அபிநந்தன் India விடம் ஒப்படைக்கப்படுவார் என்று செய்திகள் வெளியாகிய வண்ணம் இருக்கிறது. Pakistan இல் வைத்து முதல்கட்ட உடல் பரிசோதனை அபிநந்தனுக்கு முடித்தாகிவிட்டது என்று சொல்லியும் அவர் உடல்நலமாக இருக்கிறார் என்று சொல்லியும் அறிக்கை வெளியாகி இருக்கு. அதைத் தொடர்ந்து இந்திய எல்லையிலும் அபிநந்தனுக்கு மீண்டும் ஒரு உடல் பரிசோதனை செய்யப்படும் என்றும், அபிநந்தன் நலமாக இருந்தால் அவருடைய குடும்பத்தாரோடு நேரம் செலவழிக்க அவருக்கு அனுமதி வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்படுது. இந்த நேரத்தில் அபிநந்தனின் உறவினர்கள் சென்னையில் இருந்து டெல்லி நோக்கி செல்கிறார்கள். அவர்களுக்கு விமானத்தில் பயணம் செய்த பயணிகள் அனைவரும் எழுந்து நின்று மரியாதை செலுத்தும் காட்சிகளை தான் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. நாட்டுக்காக தியாகம் செய்தவர்களுக்காக மக்கள் இவ்வாறு மரியாதை கொடுக்கிறது அப்படிங்கிறது அனைவராலும் பாராட்டப்பட்டுட்டு வருது. இந்த வீடியோவை பார்க்குறப்போ உங்களுடைய மனதுல இந்த மாதிரியான உணர்வலைகள் எழுது அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க.